ஞானானந்தாயம் தேவம் நிர்பலஸ்வடியாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீம உபாஸ்மகி அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீன வரை அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல் சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்ப்போம் இப்போ முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் புதன் சூரியன் மற்றும் சுக்ரன் கேது பகவான் கன்னியிலையும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்திலையும் ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய நிலை சுக்ரன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானது பரணி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியிலிருந்து ஆயுள்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார் அதாவது இது நாலு ராசிகள் போகிறார் அதாவது பரணி கிருத்திகை ரோ அதாவது பரணி அதாவது மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் நாலு ராசிக்கு அவர் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் நிறைய அதாவது பால் குடங்கள் அதை தவிர வந்து முருகப்பெருமானுக்கு நேர்ந்து அதாவது அன்னைக்கு விரதம் இருந்தெல்லாம் செல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும் எதிரிகள் அற்றநிலை வேண்டும்னால் முருகப்பெருமானை வேண்டது ரொம்பவும் நல்லது குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் வந்து முருகனை வந்து வேண்டிக் கொள்வது மிகவும் ஏற்றம் இந்த வாரம் பார்த்த இலையானால் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் உபவாசம் இருந்து அதாவது இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இவெல்லாம் வந்து சுஜி சாப்பிடுவான் அன்றைக்கி வந்து முடிஞ்சவர்களும் வந்து பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை அதாவது அதாவது சகசனாம் இந்த மாதிரியான ஸ்லோகங்களை போட்டு கேட்டு பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஒன்னாம் தேதி இன்னைக்கு பார்த்தலையன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிரதோஷ காலம் மாலை ஏன்னா மாலையில் தான் ரொம்பவும் விசேஷம் அதுவும் அஞ்சே முக்காலேருந்து ஆறு மணி கால் மணி வரணும் உண்டான காலகட்டம் சந்தியாகாலம்னு சொல்லக்கூடிய அந்த தீபாராதனை சிவன் கோவிலில் பெரிய விசேஷம் நந்திதேவனுடைய கொம்பின் வழியாக தீபாராதனையை பார்க்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும் நினைத்த காரியங்கள் கடன் தீரக்கூடிய பிரச்சனைகள் அதை தவிர வந்து எல்லா உடல் உடல்நலத்தில் உண்டான பிரச்சனைகள் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உண்டான எந்த ஒரு பிரச்சனைக்கும் பெரிய ஏற்றம் கொடுக்கும் இந்த பிரதோஷ காலம் ஒரு வருஷ காலம் நீங்கள் இது பண்ணீங்களேனால் அதாவது சாப்பிடாமல் உபவாசம் இருந்து பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடனோ உங்களுக்கு ஏற்பட்ட நோயோ உங்களுக்கு ஏற்பட்ட எந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளோ எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது ஆடிப்பெருக்குன்றது ஆடி பதினெட்டாம் நாள் பதினெட்டாம் நாள் இன்னைக்கு பார்த்த சூரியனும் சந்திரனும் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சனி பகவான் நட்சத்திரத்தை விட்டு செல்லக்கூடிய காலகட்டத்தை வந்து ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம் பொதுவாகவே சந்திரன் வீட்டில் சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதும் சக்தியின் வீட்டில் சிவம் இருக்கிறதுனால சக்திக்கு அதிப மிகப்பெரிய ஏற்றம் தான் இது வந்து அம்மனுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடியது இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதி பார்த்த உங்களுக்கு ஆ காவிரி ஆற்றங்கரையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் பொதுவாகவே காவிரின்னு மட்டும் இல்லை நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் வந்து பெண்களெல்லாம் போகிறதும் அதாவது அங்கே போய் புதிய நீர் பாசனம் வர்றதுனால அங்கே வந்து வழக்கேற்றி கற்பூரம் ஏற்றிட்டு புதிய நீரை வரவேற்று செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் மழையும் சரி நல்ல ஒரு பாசனத்திற்கு தண்ணீரும் இந்த வருஷம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிறதும் இந்த ஆடி பதினெட்டின் ஒரு பெரிய விசேஷம் இந்த ஆடி பதினெட்டுக்கு மேலே வந்து கல்யாணத்துக்கு ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரம் பார்த்த நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அமாவாசை ஆடி அமாவாசை பொதுவாகவே வந்து தட்சிணாயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் ஆடி அமாவாசைன்றது ஆடி மாதம் புரட்டாசி மாதம் தை மாதம் தை அமாவாசை ஆடி அமாவாசைலாம் மிகவும் ஏற்றமான விஷயம் பெத்தர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று பண்ண வேண்டியது தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்றது சொல்கிறோம் அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய குலத்தில் பிரச்சனைகள் வரும் அதாவது குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும் குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் தட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எல்லா சுபகாரியமும் கைகிட்ட வந்து தட்டி போட்டே போயிட்டே இருக்கும் இந்த மாதிரி பித்தர்களுக்கு உண்டான காரியங்களோ பித்தர்களுக்கு உண்டான கடமைகளில் செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் இந்த வாரம் பார்த்தாலே எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது சந்திராசிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் ராசி அதாவது எட்டாம் ராசியில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஊர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேலை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் சென்று இந்த கோசாலைக்கு போய் பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அகத்தி கீரை கட்டு வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்ப்பலாம் பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு ஆஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் எல்லாம் கொடுங்க முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா அதை தவிர ராகுகேத்துவோட சம்பந்தம் இருக்கா கிரகங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் என்னுடைய கட்டணம் என்னன்னு தெளிவுபடுத்துகிறேன் என்னுடைய கட்டணத்தை அனுப்புங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் டூ த்ரீ டேஸில் இந்த அப்பாயின்மெண்ட் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் சமசப்தமத்தில் இருக்கிறது விசேஷம் குருவோடு சேர்ந்து இருக்கிறது ரெண்டு அஞ்சின் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய ஏற்றம் இவ்வளவு நாளாக ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் உங்களுக்கு வந்து எதிரிகள் அற்ற நிலை இருந்தது ஆனாலும் எதிரிகள் இருந்தார்கள் எதிரிகளை வென்று நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்தது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறதன் மூலியமாக திருமண யோகம் வந்தாச்சு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கல்யாணம் நிச்சயமாக நடக்கும் இந்த ஆடி பதினெட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அதாவது ஆடி பதினெட்டுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்குறது இதெல்லாம் பார்க்கலாம் ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் வந்து ஜாதகம் பொன் பார்க்கறதுக்கு இதெல்லாம் போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக கண்டிப்பாக திருமண பாக்கியம் இந்த வாரம் உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையிலையும் பின்னடைவு ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் குழந்தைகள் மூலியமாக வரும் தேவையற்ற விஷயங்களில் த குழந்தைகள் தலையிட்டு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கிறது விசேஷம் ஒன்பதாம் இடத்துல பார்த்தா புதன் சூரியன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது சப்தமாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர நண்பர்கள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரம் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரலும் சந்திர பகவான் சாயந்தரம் ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட் ஆறாம் இடத்தில் இருக்க இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் புதிய கடன் பெற்று வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு இப்போ அதை தவிர வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஒரு டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துலையும் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஒன்பதாம்

ரத்தம் பிளட் பேங்க் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க இந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது ஒன்றாம் தேதி கார்த்தால் ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கார் அதற்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போகிறார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் எட்டு ஒம்பது பரிவர்த்தனை இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது இந்த சந்திராஷ்டம காலத்தில் யாருக்கும் தேவையற்ற கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அது வந்து நல்லதை கொடுக்காது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் அடைகிறதுனால ரேஸு லாட்ரி ஷேர் மார்க்கெட் இதில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மறைந்த இடத்திலிருந்து எதிர்பாராத விதமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து மூணாம் தேதி காலை ஒரு ஏழரை மணியிலிருந்து அஞ்சாந்தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது மூன்று கிரகங்கள் சூரியன் சந்திரன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும் தந்தையின் மூலியமாக அதீத சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டுல இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் செலவு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த திருவேற்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றம் மாற்றங்களும் நிச்சயமாக வரும் அப்படின்றத சொல்கிறோம் அங்கே போகும்போது ஒரு மஞ்ச கலர் ஆடை அதாவது வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமையும்